ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, அது என்ன என்று உனக்கு தெரியுமா? நான் சொல்ல வருவது, உன் துணை நிறைய பொய் பித்தலாட்டங்கள் செய்து கொண்டு இருக்கின்றார் என் தங்கமே. அது என்னவென்று தெரிந்தால் உன் மனம் வருத்தப்படுமோ? நீ என்ன செய்வாய் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் உன்னிடம் நான் உன் துணையை பற்றி உன்னிடம் மறைத்து கொண்டே இருக்கின்றேன். அந்த உண்மையை உன்னிடம் சொன்னால் உனக்கு அவருக்கும் இடையே சண்டை வரும் என்று பயத்திலேயே உன்னிடம் நிறைய விதமான பொய்களை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் என் தங்கமே. அதனால் இப்பொழுது மறைக்கின்ற அளவிற்கு ஒன்றும் பெரிய தவறை அவர் செய்யவில்லை என் பிள்ளையே. ஒரு சிறு சிறு தவறுகளை தான் செய்து கொண்டு இருக்கின்றார். அதை உன்னிடத்தில் மறைத்து வைத்திருக்கின்றார் பிள்ளையே. அந்த அளவிற்கு ஒரு பெரிய தவறை செய்துவிட்டார் என்று நினைத்து விடாதே என் தங்கமே. சிறு சிறு தவறுகளை மனமறியாமல் செய்துவிட்டு அதை மறைத்து வைத்திருக்கின்றார் என் தங்கமே. அதை உன்னிடம் சொன்னால் நீ ஏதாவது சொல்வாய் என்ற பயத்திலேயே அவர் மறைக்கின்றாரோ தவிர அது பெரிய தப்பொன்றும் இல்லை என் தங்கமே. அளவுதான் பிள்ளையே. கூடிய விரைவில் அவரை நான் திருத்தி கொடுக்கின்றேன். உன்னுடைய தேவைகளுக்கு நீ எதிர்பார்த்த பணம் வருவது வாய்ப்புகள் இல்லை. வீட்டில் நிலையான யோசனைகள், உடலுக்கு தேவையான ஆற்றல், மனதிற்கு தேவையான நிம்மதி இல்லை. எல்லாம் புறம் பார்த்து திரும்பி நிற்கின்றது. ஏன் எனக்கு மட்டும் எது தேவையோ அது கிடைக்கதே இல்லை என்று கஷ்டத்தில் நீயும் வேதனையில் அழுகின்றாய், மனம் வருந்துகின்றாய். என் வாழ்க்கை ஏன் இப்படி கஷ்டத்திலேயே சுற்றி கொண்டிருக்கின்றது என்று யோசித்து யோசித்து நீயும் மனம் வருந்திக் கொண்டேதான் இருக்கின்றாய். மனதிற்கு தேவையான நிம்மதி கூட கிடைப்பதே இல்லையே என் அப்பா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று அனுதினமும் வருந்துகின்றாய். ஆனால் இப்பொழுது உனக்கான ஒன்றொன்றாக வர வாய்ப்புகள் இருக்கின்றது என் தங்கமே. அது எல்லாம் உனக்காக ஒன்றொன்றாக வர ஆரம்பிக்கின்றது என் தங்கமே. இது உன்னுடைய புண்ணியங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு புதிய வழியை உறக்கப் போகின்றது என் தங்கமே. இதுவெல்லாம் உனக்கென்று காலத்தை உருவாக்கி உன் புண்ணியம்தான் என் தங்கமே. நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கான நல்ல காலத்தை உருவாக்கிவிட்டது என் தங்கமே. கொஞ்சம் தாமதமாக இருக்கலாம், ஆனால் நிலையானது இனிமேல் உனக்கு. நம்பிக்கையை விட்டு விடாதே. அது உன் புண்ணியத்தின் பலன்களை உன்னிடத்தில் அழைத்து வந்து உனக்கு நல்லதை செய்ய இருக்கின்றது என் தங்கமே. இனி உன் வாழ்க்கை ஒரு புதிய முடிவுகளை எடுக்கப் போகின்றது. அது வெற்றிகளை நிரப்பியதுதான் என் தங்கமே. நான் உன்னிடம் இருப்பது எல்லாம் நான் கூறுவது உண்மைதானே என் தங்கமே. நல்ல காலம் உனக்கு இப்பொழுது காத்து கொண்டிருக்கின்றது. பாவம் எல்லாம் முடிந்து விட்டது என் தங்கமே. உன்னுடைய நல்ல எதிர்மறை சக்திகள் உன்னுடன் கலந்து கொண்டு உனக்கு நல்லதை செய்ய ஆரம்பித்திருக்கின்றது என் தங்கமே. உன் கர்ம வினைகளும் கர்ம பலன்களையும் உன் அப்பன் கரைத்து உனக்கான நல்ல காலத்தை உருவாக்கி இருக்கின்றேன். நீ இனி இனிமையான வாழ்க்கையை தொடங்கப் போகின்றாய் என் தங்கமே. உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கையை எதிர்கொள். நல்லபடியான அனைத்தையுமே அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. நீ ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் கூட நினைத்தாலும் ஒரு நினைத்தாய். ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று கனவு கண்டாய். ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை என்று சோர்ந்து போகின்றாயா? கவலை கொள்ளாதே என் தங்கமே. எல்லாம் படிப்படியாக நடக்கத்தான் போகின்றது. உன் வினைகளையெல்லாம் கரைத்து விட்டேன். உனக்கு இனி நல்ல நேரங்கள் ஆரம்பித்து விட்டது என் தங்கமே. இனி நீ நினைத்ததும் நீ நினைக்கப் போவதும் எல்லாம் நடக்கப் போகின்றது என் தங்கமே. நீ விருப்பப்பட்டதை நான் தரப்போகின்றேன் என் தங்கமே. அந்த முடிவை உன் அப்பன் எடுத்து விட்டேன். அதற்கு தகுதி உனக்கு முழுமையாக இருக்கின்றது என் பிள்ளையே. நீ பட்ட ஆசைகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி தரப்போகின்றேன். நீ விருப்பப்பட்டதை செய்து தரப்போகின்றேன் உன் அப்பனாகிய நானே என் தங்கமே. படிப்படியாக உன்னோட கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து என்பதை நீ உணர்வாய் என் தங்கமே. உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போகின்றேன். உனக்கென்று உன் அப்பன் அனைத்தையும் செய்ய போகும் நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. மனதை தளர விடாமல் நம்பிக்கையோடு ஒரு நிச்சயமான நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன் வாழ்க்கையை உன் கையில் தரப்போகின்றேன் என் தங்கமே. உன் கணவரை திருத்தி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என் தங்கமே. உன்னை மகிழ்ச்சியாக்கும் பார்ப்பது இந்த அப்பனின் விருப்பம் என் தங்கமே. உன் துணை உன்னிடம் மறைத்த உண்மைகளை எல்லாம் கூடிய விரைவில் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் அப்பனின் நிச்சய வாக்கு என் தங்கமே. செய்யவில்லை என்றாலும் நான் எப்படியாவது அந்த செய்தியை உன்னிடத்தில் சேர்ப்பேன் என் குழந்தையே. கவலைப்படாதே. ஆனால் அங்கு இதையெல்லாம் நினைத்து கலங்கி நிற்காதே என் தங்கமே. நீ நினைத்த அத்தனையும் நடக்கும் என் தங்கமே. உன்னுடன் இருக்கும் துரோகிகளை எல்லாம் அகற்றி உன் துணையை நான் திருத்தி உன்னிடமே கொடுப்பேன் என் குழந்தையே. நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னிடம் இருந்து எடுக்கப்பட்ட அத்தனையும் உன்னிடம் நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் தங்கமே. கலங்கி நீ நின்று கொண்டிருக்காதே என் தங்கமே. உனக்கான அனைத்தையும் உன் அப்பன் கொடுக்கப் போகின்றேன். அதை உன்னிடத்தை நான் நிச்சயம் சேர்த்து விடுவேன் என் தங்கமே. இவற்றையெல்லாம் நினைத்து நீ ஒரே இடத்தில் கலங்கி நின்று விடாதே என் தங்கமே. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பிள்ளையே. அடுத்தடுத்து நீ உன் வாழ்க்கையை தேடி ஓடு பிள்ளையே. நீ அப்பொழுதுதானே உயர முடியும். நீ அதை விட்டுவிட்டு இதுவெல்லாம் எனக்கு நடக்கின்றதே என்று இதே இடத்தில் ஏன் இருக்கின்றாய்? உனக்கானது எங்கு இருக்கிறது என்று தேடு என் தங்கமே. இது இல்லை என்றால் இன்னொன்று என்று நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என் தங்கமே. வேலைதானே, ஒன்றில்லை என்றால் இன்னொன்று செய்கொள். உன் கணவரை திருத்தி உன்னிடம் நான் தருகின்றேன் என் தங்கமே. என்ன செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார்த்து உண்மைகளுக்காக நீ குரல் கொடு என் தங்கமே. உன் துணை செய்வதை எல்லாவற்றையும் அப்படியாக ஏற்றுக்கொள்வதை விட்டுவிட்டு என்ன செய்கிறார் என்ன செய்கின்றார் என்பதை கண்டறிந்து அதை ஆராய்ந்து பார் என் தங்கமே. உண்மைகள் நிச்சயம் உன் கண்ணிலே
அகப்படும். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. வாழ்க வளமுடன்.